வணக்கம் உறவுகளே, நான் சுவிஸ்மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லித்தான் நினைக்கிறேன். இன்றைக்கு நீங்கள் காணொலியில பார்க்க போறது இலங்கையில, அதாவது ஸ்ரீலங்காவில் இருக்கிற சிலாபம் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு அழகான கடற்கரையை தான் நீங்கள் இப்போ பார்க்க போறீங்க. அதே நேரத்தில் இந்த சிலாபத்தினுடைய இந்த சிலாப இடத்தை பற்றிய நல்ல தகவல்களையும் உங்களுக்கு தர்றதுக்காக நான் இங்கே வந்திருக்கிறேன். அதாவது சிலாபம் வந்து இலங்கையின் வடமேற்கு மாகாணத்தில் வந்து இருக்குது.
நல்ல கடல் தாவரம் எல்லாம் இருக்கு.
ஒரு இயற்கையான வளம் நிறைஞ்ச ஒரு கடற்கரை பிரதேசத்தை ஒட்டிய பகுதியாகத்தான் இது இருக்குது.
பெரிய பெரிய அலை, இதுதான் கடல் நல்லா மேல வந்தது தண்ணி. நல்ல மணல். ஓ, இது மேல வரும் போல சின்ன அலை தானே கிடக்கு.
அதாவது ஒரு முக்கியமான கடலோர நகரம் என்று தான் நாங்கள் சொல்லலாம். இது வந்து புத்தள மாவட்டத்தில் தான் இருக்குது. அதாவது கொழும்பில இருந்து 80 கிலோமீட்டர் வடக்கே தான் இது அமைஞ்சிருக்குது.
ஆனா தண்ணி கொஞ்சம் அந்த கரையில சேத்து தண்ணி மாதிரி இருக்கு.
அதாவது கொழும்பில இருந்து A3 நெடுஞ்சாலை வழியாக வந்தோம்னு சொன்னால் நாங்கள் சிலாபத்தை வந்தடையலாம்.
தெரியும் பார்க்க என்ன
இந்த சிலாபத்தின் புவியியல் இயற்கையை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் சூரிய உதயமாக இருக்கட்டும், சூரிய அஸ்தமனமாகவும் இருக்கட்டும், மிகவும் அழகாகத்தான் இருக்குது.
தூரத்துக்கு கலக்கிறதா
பாருங்க, நாங்கள் அந்த கரையால தான் போய்கொண்டிருக்கிறோம். அதாவது நாங்கள் ஒரு வாகனத்தில் கரையால் போய்கொண்டிருக்கிறோம். அழகான காட்சி என்னுடைய கண்ணில் தென்பட்ட உடனே இந்த கடற்கரையை கட்டாயம் நான் எடுத்து உங்களுக்கு காணொளி படுத்தணும் என்றதுக்காக பல சிரமங்களுக்கு மத்தியிலும் நான் இதை உங்களுக்கு காட்சிப்படுத்தி இருக்கிறேன். அதாவது இந்த சிலாப கடற்கரை வந்து இந்திய பெருங்கடலின் கரையில தான் அமைஞ்சிருக்கு. இது ஒரு சிறிய நதி கடலில வந்து வந்து கலக்குது. அதாவது சிலாபத்தில் ஒரு குட்டை என்று சொல்லிவினோம். இந்த பகுதி வந்து மீன்பிடி, அதாவது மீன் உலர்த்தும் இடங்கள், மற்றது உப்பு உற்பத்தி, உப்பு கடாய்கள், சிறிய அளவிலான வேளாண்மை எல்லாம் இந்த பகுதியில் நடந்து கொண்டிருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த கடற்கரை பகுதியில் வந்து நீர் பறவைகள், மற்றது விதம் விதமான மீன்கள் மற்றும் சிறு நீர்வாழ் உயிரினங்கள் எல்லாம் வாழுதுன்னு சொல்லினோம். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சிலாபத்தின் மதம் மற்றது பண்பாடுகளை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் சிலாபம் ஒரு பன்மத பன்மொழி நகரம்.
அந்த ரெஸ்டாரண்ட் மாதிரி கட்டி கட்டி வச்சிருக்கிறாங்களா அது
இங்கே வந்து தமிழர் இருக்கிறோம், சிங்களவர் இருக்கிறோம், ஆங்கிலம் பேசக்கூடிய மொழிகளிலெல்லாம் பேசக்கூடியவர்கள் இங்கே இருக்கின்றார்கள்.
நின்று குடிக்கிறது.
அதாவது பார்த்தோம்னு சொன்னால் இந்திய வர்த்தகர்கள் மற்றும் தமிழ் சமூகங்கள் இங்கே நீண்ட காலமாக வாழ்ந்து வருவதாகவும் சொல்லப்படுகின்றது. மற்றது நாங்கள் முக்கியமாக பார்த்தோம்னு சொன்னால் ஒரு முக்கியமான வழிபாட்டுத்தலம், அதாவது இந்த முன்னேஸ்வரம் அம்மன் கோவில் வந்து சைவ மக்களுடைய ஒரு முக்கிய ஆலயமாக காணப்படுகிறது.
பள்ளியில பிள்ளைகள் எல்லாம் நிற்கிது, ஸ்கூல் முடிஞ்சு நிற்கிறோம்.
அதாவது பழமையான சிவன் கோயில். இந்த சிவன் கோயில் வந்து ராமாயணத்துடன் தொடர்புடையதாக சொல்லப்படுகிறது. அதாவது ராவணனை வதம் செய்த பின்னர் ராமர் போய் இந்த சிவனை வழிபட்டதாக, இந்த ஆலயத்துல போய் வழிபட்டதாக நம்பப்படுகிறது. மற்றது கிறிஸ்தவ ஆலயங்கள், அதாவது சென்ட் மேரிஸ் ஆலயம் இங்கே காணப்படுகிறது. அதே நேரத்தில் பள்ளி வாசல்கள் எல்லாம் இங்கே காணப்படுகிறது என்று சொல்லித்தான் சொல்லப்படுகின்றது. பொருளாதாரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன்பிடிக்குத்தான் இங்கே முக்கிய தொழில், மீன்பிடி தான் முக்கிய தொழிலாக காணப்படுது. தேங்காய் மற்றது மசாலா உற்பத்திகள் எல்லாத்தையும் செய்யணும் வேண்டும். பனை பொருட்களும் இங்கு காணப்படுகிறது என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. மற்றது வணிகம் செய்கிறார்கள், மற்றது சுற்றுலாத்துறை, மற்றது வேளாண்மை. இதுதான் இவர்களுடைய பொருளாதாரமாக இங்கே இருக்குது. அமைதியான கடற்கரை பாருங்கோ, ஆர்ப்பரிக்குது, ஆனால் அமைதியான கடற்கரையாகவும் இருக்குது. கோயில்கள், இயற்கை அழகுகளில் வந்து இது மிகவுமே பிரபல்யமாக காணப்படுகிறது. மற்றது சிலாபம் வந்து ஒரு பழமையான வர்த்தக மையமாக இருந்தது. இது வந்து பண்டைய காலங்களில் தமிழ் வணிகர்கள் மற்றும் சிங்கள அரசர்களுடைய ஒரு முக்கியமான துறைமுகமாக இருந்ததாக வரலாற்று பதிவுகள் வந்து சொல்லப்படுகிறது. காலனி ஆட்சி இருந்ததானே, அந்த ஆட்சி காலத்தில் வந்து போர்த்துகீசர் மற்றது டச்சு, பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் வந்து சிலாபம் வந்து ஒரு முக்கியமான ஒரு மீன்பிடி நகரமாக காணப்பட்டது என்றும், மற்றது உப்பு உற்பத்திக்கு வந்து அந்த நேரத்திலேருந்தே ஒரு உற்பத்தி மையமாக இது வளர்ந்து வந்ததுன்னு சொல்லியும் இங்கே சொல்லப்படுது. தமிழ் சிங்கள முஸ்லிம்கள் வாழும் நகரம்.
நல்ல பிளேஸ் என்ன
இங்கே வந்து இப்போ கல்வித்துறையை பார்த்தோம்னு சொன்னால் அரசு பள்ளிகளும் இருக்குதாம், தனியார் பாடசாலைகளும் இங்கு காணப்படுதுன்னு சொல்லி சொல்லப்படுகிறது.
பாத்தீங்களா? அப்படி அந்த கரையாலே போய் கொண்டிருக்கோம்.
மற்றது கல்வி வந்து நல்ல முன்னேற்றமான ஒரு நிலையான ஒரு பகுதி தான் இந்த சிலாபம் என்று சொல்லினோம்.
சிலாபம் கடற்கரை.
மற்றும் சமூக ஒற்றுமைக்கு வந்து இந்த சிலாபம் வந்து ஒரு பேர் போனதாகத்தான் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். சிலாப மக்கள் வந்து அவர்களுடைய பண்பாட்டுக்கு வந்து நல்ல மரியாதை கொடுப்பவர்கள் என்றும், அவர்களுடைய எளிமை, உழைப்பு தன்மை, மற்றது மத சார்பான ஒற்றுமை, மற்றது விருந்தோம்பல் முக்கியம் என்ன அந்த விருந்தோம்பல் ஆகியவற்றில் வந்து இவர்கள் புகழ் பெற்றவர்கள் என்றும் சொல்லப்படுகிறது.
ஜனங்கள் வந்து உள்ள இறங்கி படங்கள் எடுக்கு.
மொத்தத்தில் பார்த்தோம்னு சொன்னால் அந்த சிலாபம் என்பது வந்து இயற்கை அழகு, ஆன்மீக மரபு, மற்றது மத ஒற்றுமை, உழைப்பான வாழ்க்கை, பண்பாட்டு செழிப்பு ஆகிய அனைத்தையுமே இணைக்கும் ஒரு அழகான கடற்கரை நகரமாகும்.
ஆனா கொஞ்சம் பயங்கரமான அலையா கிடக்கு. ஓ,
பாருங்கோ, இந்த கடற்கரை பார்க்கே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு அழகாக இருக்குதுன்னு சொல்லி. சும்மா இயற்கை அழகு அப்படியே பார்க்க பார்க்க அப்படியே பார்த்து கொண்டிருக்கலாம் போல இருந்தது. இந்த பாதையால் நாங்கள் வருவோமா இல்லையாண்டு கூட எனக்கு தெரியாது. திடீரென்று தான் நாங்கள் இந்த கடற்கரை பகுதியை நோக்கி வந்து கொண்டிருந்தாங்க. வரைக்குள்ள எனக்கு உண்மையிலே இந்த கடற்கரையை நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக அதை எடுத்து உங்களுக்கு நான் அதை தருவோம்னு சொல்லி பெரிய ஒரு ஆவலுக்கு மத்தியில் தான் தந்து கொண்டிருக்கிறேன். இருந்தாலும் எங்களுக்கு வந்து அந்த கடற்கரையில் இறங்கி நின்று அந்த அழகை ரசித்து உங்களுக்கு தரக்கூடிய மாதிரி பெரிய அளவிலான சந்தர்ப்பம் கிடைக்கல. பாருங்கோ, அலையெல்லாம் எவ்வளவு தூரத்துக்கு அடித்து எழும்புதுன்னு சொல்லி அப்படி அடிச்சு அடித்து ஆர்ப்பரித்து எழும்பி கொண்டு இருக்குது. பார்க்குறதுக்கு நல்ல அழகாக இருக்குது. அப்படியே நாங்கள் ஒரு வாகனத்தில் போய்க்கொண்டு இருக்கிறோம். போய்க்கொண்டிருக்க அந்த அழகை ரசித்து ரசித்து உங்களுக்கு நான் இதை வீடியோவாக ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். பார்க்குறதுக்கு உண்மையில் நல்ல, நாங்கள் ஒரு மதிய நேரம்தான் இதால் போய்க்கொண்டிருக்கிறோம்.
அல்ல அடிக்குது. அங்கே வேற அடிச்சு அப்படி எழும்புது.
நல்ல வெயில் இறங்கி கொஞ்சம் அந்த கடற்கரை நிழலில் கொஞ்சம் ஆறி இருந்தால் எங்களுக்கு நல்லா இருந்திருக்கும்.
இங்க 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 இங்க
ஆனால் எங்களுடைய சந்தர்ப்பங்கள், எங்களுடைய சூழ்நிலைகள் அதில் நாங்கள் நிற்க முடியாத ஒரு சூழ்நிலையாக இருந்தது.
இங்க இங்க.
என்னென்னு சொன்னால், நாங்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். அந்த இடத்துக்கு நாங்கள் போய் முடிந்தாக வேணும். ரெண்டபடியாக நாங்கள் கூடுதலாக அதில் நிற்க முடியாத ஒரு சந்தர்ப்பமாக போயிட்டது. இருந்தாலும் உங்களுக்கு இந்த காணொலியை நான் சிறப்பாகத்தான் ஒளிப்பதிவு செய்திருக்கிறேன் என்று நினைக்கிறேன். பாருங்க, இப்போ நாங்கள் இந்த கடற்கரை பகுதியை விட்டு நாங்கள் இப்போ நகர பகுதிக்குள்ளே போக போகிறோம். இந்த நகரத்தையும் உங்களுக்கு காட்டணும்னு சொல்லி, அதாவது சிலாபத்தினுடைய நகர பகுதி கடைகள் எல்லாம் வரும் பாருங்க.
அங்க கரையில கடைகள் எல்லாம் கிடக்க நாங்க
அதுக்குள்ளே தான் இப்போ நாங்கள் போக போகிறோம்.
வேற.
போகிற இந்த கடற்கரையின் திரும்பி இந்த முடிஞ்சது கடற்கரை பகுதி.
சரி, கடற்கரை முடிவுக்கு வந்துட்டார்.
இனி நாங்கள் திரும்பி நகரத்துக்குள்ளே போக போகிறோம். அந்த நகர பகுதியை உங்களுக்கு காட்சிப்படுத்தி கொண்டு தான் வாரன் பாருங்கோ.
என்ன சிலாபம் டவுனா?
இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் எனக்கு கொமெண்டில் தெரிவிங்கோ.
சந்தை.
கொமெண்டில் உங்களுடைய அபிப்பிராயங்களை
ஆ
சந்தை.
தெரிவித்தா தான் நான் இன்னும் முன்னேறதுக்கு நான் என்ன செய்யலாம்ன்றதை பற்றி யோசிக்கலாம்.
சந்தையா? இதுக்குள்ளேயும் ஒரு
பாருங்க, ஒரு நதி வந்து அதில் இணையுதுன்னு சொல்லுவினோம்.
ஓடை மாதிரி ஒன்று போகுது என்ன?
அந்த பகுதியையும் அப்படியே நான் எடுத்திருக்கிறேன். இதில் நிறைய படகுகள் காணப்படுது பாருங்கோ. இங்கே இருந்து தான் இந்த மீன்பிடிகள் எல்லாம் ஆரம்பமாகும். படகுகள் எல்லாம் இங்கிருந்து தான் செல்லப்படும். அதுக்கு அருகிலேயே இந்த கடைகள், நகரம், டவுன் என்று சொல்லலாம். அப்படியான ஒரு பகுதி தான் இருக்குது. ரயில் நிலையத்தினுடைய கடவையிலிருந்து கடந்து கொண்டு இருக்கிறோம். கொழும்பிலிருந்து புத்தளத்துக்கு ரயில் பயணத்தினூடாக இலகுவாக வந்து அடையலாம். ஒரு அழகான ஒரு சிறந்த ஒரு சுற்றுலா மையமாகத்தான் சிலாபம் இருக்குது. என்றபடியாக நீங்களும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு சந்தர்ப்பங்கள் கிடைக்கிற நேரம் இந்த சிலாப நகரத்தையும் நீங்கள் பார்வையிடலாம். இந்த கடற்கரை மிகவும் அழகானது. அந்த கடற்கரையை நீங்கள் பார்த்து மகிழலாம். உங்களுடைய ஓய்வுகளை நீங்கள் அங்கு செலவழிக்கக்கூடியதாக ஒரு சிறந்த ஒரு அழகான இடமாக இருக்குது. எங்களுக்கு தான் நின்று பார்க்குறதுக்கு நேரம் கிடைக்கல. மளமளண்டு அப்படியே நாங்கள் வாகனத்தில் போய் கொண்டே நாங்கள் இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டு முடிக்கிறோம். உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினா தான் நான் போடுற காணொலி எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இதே போன்ற சிறந்த காணொலிகளை உங்களுக்கு தர்றதுக்கு நான் காத்திருக்கிறேன்.
லாபம் வந்து தமிழ் ஏரியா இல்லை, சிங்கள ஏரியா? தமிழ் ஏரியா.
அதுக்கு உங்களுடைய ஆதரவு எனக்கு முக்கியமாக தேவை. பாருங்கோ, அழகான பாடசாலை என்று தான் நினைக்கிறேன். நீங்கள் வந்து நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிறேன், தனியார் பாடசாலைகளும் இருக்குது, அரசு பள்ளிகளும் இருக்குது. அதே நேரத்தில் இந்த சிலாபம் வந்து ஒரு கல்வியில் வந்து சிறந்து விளங்குகிறேன்னு சொல்லி உங்களுக்கு ஏற்கனவே நான் குறிப்பிட்டிருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் நகர பகுதியில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த நகர பகுதியையும் கடற்கரை பகுதியையும் மட்டும்தான் உங்களுக்கு காணொளிப்படுத்தியிருக்கிறேன். இதோடு இந்த காணொலியை நான் முடிவுக்கு கொண்டு வரேன். மீண்டும் ஒரு சிறந்த காணொலியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது நான் சுவிஸ்மாலா. நன்றி, வணக்கம்.